செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுறதுனால பிரசாதம் செய்யணுமேன்னு சொல்லிட்டு redaval payasam தான் செஞ்சிருந்தேன். அது கொஞ்சமா கருகிருச்சு. It's okay, சாமி கிட்டயும் ஒரு மன்னிப்பை கேட்டு அப்படியே அதவே படைச்சிட்டு இருந்தாலும் எனக்குள்ள இருந்த ஒரு கில்ட் என்ன சொல்லுச்சு தெரியுமா? கருகி போனதை போய் சாமிக்கு படைக்கலாமா, திருப்பி முதல்ல இருந்து செய்யு அப்படின்னு சொல்லிட்டே இருந்துச்சு. அவன் இதை மட்டும் தான் சொல்றானான்னு பார்த்தா அப்படிலாம் இல்ல. வீடு நம்ம சுத்தமா வச்சுக்கலன்னு வச்சுக்கோங்க, உடனே வீடை சுத்தம் பண்ணு சுத்தம் பண்ணுன்னு சொல்லுது. வீடு சுத்தம் இல்லாதப்பதான் இப்ப யாராச்சும் வந்து என்னம்மா நீ வீடு இப்படி வச்சிருக்கீங்களே அப்படின்னு நம்மள யாராச்சும் கேட்டுருவாங்களோ, அதனால சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லுச்சு. அந்த வேலையை யாருக்கிட்டமே ஹெல்ப் கேட்காம நானே தான் செய்வேன்னு அடம்பிடிச்சு சில டைம் செய்வேன். என் பிள்ளைக்கு நான் ஊட்டினாதான் சோறு சாப்பிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பேன் ஒரு காலத்துல. அப்புறமா திரும்பி பாக்குறேன், எல்லா வேலையும் நானே தான் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்குன்னு ரெஸ்டே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்பதான் ஃபீல் ஆச்சு, ஏன் கொஞ்ச நேரம் குட்டோட அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கலாமே, ஏன் அந்த சாப்பாடு கருகிருச்சுன்னா அன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே, திருப்பி ஏன் செய்யணும் அப்படின்னு. குடும்பம் பிள்ளை குட்டி இப்படி எல்லாம் ஆன பின்னாடி நமக்கான டைம்னு ஒண்ணுமே கிடைக்காது. இந்தாமா உன் டைம், நீ போய் ரெஸ்ட் எடுலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த கொஞ்சமா இருக்கிற நம்மளுக்கான டைம்ல நெயில் பாலிஷ் போடலாம், ஃபேஸ் பேக்லாம் போட்டு என்ஜாய் பண்ணலாம்.